ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து November eleven twenty twenty four.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
Friends, இன்னைக்கு வந்து மண்டே.
இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா,
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வேலையோட வேலையாக என்ன பண்ண போகிறோம்னா வந்து அழகான ஒரு ரெசிபிக்கு வந்து இப்போ ப்ரிப்ரேஷன் மட்டும் நடக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நாளைக்கு தான் செய்ய போகிறோம். என்ன பண்ண போகிறோம்?
சிக்கன் ஃபுல் ஃபுல் சிக்கனை வந்து கிரில் பண்ண போகிறோம்.
ஆமாம்
அப்புறம் ஃபுல் மீனையும் நம்ம கிரில் பண்ண போகிறோம். அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் தான் இப்போ நடக்கும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மைக்ரோவன் தள்ளுங்க, மைக்ரோவன் வாங்கிட்டு ஒரு முறையாவது நம்ம கிரில் சிக்கன் வந்து ஃபுல்லாக செய்யலைன்னா எப்படி அப்படின்றதுனால கௌசிப்பா ஃபுல் சிக்கன் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. ஃபுல் மீனும் இருக்குது. அதை வந்து இப்போ மசாலா தடவ போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மசாலா வந்து நல்லா அதை பூசிட்டு அழகாக நம்ம அதை வந்து மேரினேட் பண்ணுறது வந்து சூப்பரான டைம் எடுக்கும். அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக மசாலா இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து அந்த ஃப்ளஷ் வந்து சாஃப்டாக இருக்கும் நமக்கு. அதால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இன்றைக்கி நைட்டு இப்போ நல்லா வந்து மசாலாலாம் நல்லா தடவி காரசாரமாக எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு போகிறோம். நாளைக்கு காலையில் எடுத்து நம்ம ப கிரில் பண்ணோம்னா வச்சுங்களேன் செம்மையாக இருக்கும். நல்ல ஏழு எட்டு மணி நேரம் ஊறுச்சுன்னா தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கும். அதால தான் வந்து சரி நம்ம நைட்டு பண்ணிடலாம். இந்நேரத்துக்கு பண்ணோம்னா வந்து அந்த ஃபுல் சிக்கனோ இல்லை ஃபிஷ்ஷோ நம்மளால் சாப்பிட முடியாது. அதில் என்ன பண்ணலாம், மசாலா தடவி வச்சிடலாங்க, நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னா. இப்போ வந்து நம்ம அதுக்கு என்னெல்லாம் நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம்னா, இதில் வந்து பூண்டு, பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா, நல்ல பெரிய பெரிய பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இஞ்சி, இதை போட்டு நல்லா அரைச்சிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு முழு மீனுக்கு நம்ம அதுக்கப்புறம் வந்து முழு சிக்கனுக்கும் மசாலா ரெடி பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து தனி மிளகாத்தூள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக டிஸ்டர்பன்ஸ். சாய்க்கு வந்து எப்படின்னா தண்ணி குடிக்கும்போது நம்ம என்னதான் நம்ம கேனில் வாட்டர் கேன்லேயோ இல்லை சொம்புல ஏதாவது தட்டு போட்டு மூடி அங்கே வச்சாலும் வந்து குடிக்க மாட்டான். நேராக வந்து அப்படியே குடிச்சு அப்படியே குடித்தாதான் அவருக்கு வந்து திருப்தி. அதே மாதிரி இதை குடிச்சிட்டு அந்த டம்ளர் அப்படியே சிங்காண்டு போட்டு போயிட்டே இருப்பான். இதால தான் ஃப்ரெண்ட்ஸ் அநியாயத்துக்கு பாத்திரம் செய்கிறோம். அவ்வளோதான், இந்த அதை அப்படியே தூக்கி இங்கே போட்டுட்டு போயிட்டே இருப்பான். ஐயாவுக்கு வந்து நம்ம அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா பிடிக்காது, அப்படியே குடிச்சு அப்படியே குடிக்கணும்பான். ஃப்ரெண்ட்ஸ், தனி மிளகாத்தூள் வந்து இதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதுக்கும் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இது குழம்பு மிளகா பொடி ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக தனி மிளகாத்தூள் மட்டும் போட்டால் ரொம்ப காரமாயிடும். அதில் நம்ம வீட்டில் தனியாக எல்லாம் பருப்புலாம் போட்டு அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம்.
இதுக்கும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நமக்கு மசாலா அப்புறம் தேவைப்பட்டால் வந்து இன்னும் கொஞ்சம் கலந்துக்கலாம். ஏன்னா வந்து நான் முழுசாக சிக்கனை முழு சிக்கன் செஞ்சதில் குத்து மதிப்பாக தான் நான் போடுறேன். மசாலா வேணும்னா அப்புறம் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவு கண்டிப்பாக சரியாக போய்டும்னு நினைக்கிறேன். தனியாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள் போட்டிருக்கிறேன். முக்கியமாக நான்வெஜ்னாலே மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போடலன்னா ஒரு மாதிரி அந்த வாசனை எல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. அது இல்லாமல் கலரும் வந்து நமக்கு சூப்பராக கொடுக்கும். ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள். இது வந்து கறி மசாலா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது வந்து சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் எடுத்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள். அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மூணும் போட்டு அரைச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கே சேர்த்துக்கலாம். சூப்பராக மசாலா இறங்கிடும், செம்மையாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் முக்கியமானது இதுவும் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் போட்டு நம்ம நல்லா ஊற வைக்கும்போது அந்த கறி சூப்பராக சாஃப்டாக வந்துடும் நமக்கு. அதால தான் தயிர் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மீனுக்கு, மீனை விட சிக்கனுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்தி போடலாம். மீன் வந்து கொஞ்சம் போட்டாலும் அட்ஜஸ்ட் ஆகிடும். சிக்கன் வந்து நல்ல ஒரு மாதிரி டைட்டாக இல்லாமல் சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. அதால் வந்து நல்ல ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கே வந்து சிக்கனுக்கு தயிர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து லெமன் குட்டி குட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும் லெமன். ஒரு சில டைமில் நல்லா பெருசாக கிடைக்குது, இது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. ஒரு இதுக்கே வந்து ரெண்டு புழிஞ்சாதான் சரிப்படுமாட்டிருக்குது. குட்டி குட்டியாக இருந்ததுனால வந்து இதில் ஒரு ரெண்டு லெமன், இதில் ஒரு ரெண்டு லெமன் புழிஞ்சிக்கிட்டேன். கடைசியாக வந்து ஆயில் ஆயில் வந்து மசாலா நல்லா வந்து சாஃப்டாகவும் பண்ணும், மசாலா பிரியாமையும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறோம். நம்ம கிரில் பண்ண போகிறோம், அதால் நம்ம மேலே எப்படியும் ஆயில் தடவி தான் பண்ணுவோம். மசாலாவிலையும் கூடவே இருந்துச்சுன்னா நல்லா சாஃப்டாகிடும்.
அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டுத்தையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம் நல்லா. ஃப்ரெண்ட்ஸ், மீன் வந்து அப்படியே முழு மீன், கவ்வா மீன் வந்து ரொம்ப நாளாக வந்து பசங்க இந்த மாதிரி முழு மீனாக எடுத்துகிட்டு வந்து நம்ம தவா ஃப்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. வந்து நல்லா கட் பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கேப்லேயும் அப்படியே மசாலா பொறுமையாக தடவிக்க வேண்டியதுதான். இப்படி நல்லா உள்ளே விட்டு மசாலா தடவும் போது முள் குத்திருமோன்னு பயமாக இருக்குது. எல்லாம் வந்து இந்த கேப்ல எல்லாம் மசாலா போட்டுக்கலாம். இது வந்து அழகாக இந்த இடத்துல வந்து அப்படியே பிரித்து இது பண்ணியிருக்கிறாங்க. உள்ளெல்லாம் கூட தடவிடலாம். மசாலா எல்லாம் தடவியாச்சு. அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம அப்படியே உள்ளே வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட வேண்டியதுதான். முழு சிக்கன் இந்த மாதிரி வந்து எப்பயுமே இதுதான் ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த மாதிரி எடுக்கிறது. பார்க்கவே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இது அப்படியே நல்லா அழகாக கோடு போட்டார் கௌசிப்பா. கோடு போடாமல் தான் இருந்தது, எல்லாம் வந்து கோடு போட்டாச்சு. இப்போ இது உள்ள நல்லா ஃபுல்லாக மசாலா நல்லா அப்ளை பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னு வச்சுங்களேன், சூப்பராக மசாலா இறங்கிடும். இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு கூட தெரியல ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக பழக்கமாக பண்ணிகிட்டே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இங்கெல்லாம் கூட கோடு போடணுங்க, இங்கெல்லாம் கூட போட்டுருங்க.
ஆமா, போடணுமே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இங்கெல்லாம் கோடு போட்டு அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா எடுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கனுக்கு மசாலா தடவியாச்சு, மீனுக்கும் வந்து மசாலா தடவியாச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு டப்பாவில் வச்சிடலாம். அழகாக அப்படியே ஊறிட்டே இருக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வந்து கவர் பண்ணியாச்சு. அப்படியே ஒரு மூடி போட்டு உள்ளே வச்சிட வேண்டியதுதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து November twelve twenty twenty four. இன்றைக்கி வந்து Tuesday friends, Tuesday lunch preparation தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. என்னெல்லாம் பண்ணுறோம் லஞ்சுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆட்டுக்கால் வந்து வேக வச்சிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு வந்து நம்ம ஒரு முக்கியமான வேலை பண்ணோம். அது வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முழு சிக்கன் முழு மீனும் வந்து நம்ம கிரில் பண்ணுறதுக்காக மசாலாலாம் தடவி நைட்டு வச்சோம். நல்ல நைட்டெல்லாம் ஊறிடுச்சு. ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து நம்ம ரோட்டிசரி ராடில் வந்து நம்ம வச்சிட்டோம். எல்லாம் வந்து கால்லாம் எல்லாம் கட்டியாச்சு. இதை எடுத்து அப்படியே கிரில் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி லஞ்சுக்கு ஸ்பெஷல் ஐட்டமாக வந்து இதுதான் சிக்கன் ஃபிஷ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஈரல் வந்து எடுத்துகிட்டு வர சொன்னேன். ஃபீவராக இருந்து உடம்பு தெளிஞ்ச பாடாவே இல்லை. அதால் சரி கொஞ்சம் ஈரலாவது செய்யலான்றதுனால கௌசிபாவை போய் ஈரல் எடுத்துகிட்டு வர சொன்னேன். எடுத்துகிட்டு வந்தார். அதையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து ஒவ்வொரு ரெசிபியை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த சிக்கன் எடுத்து உள்ளே வச்சு கிரில் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கிரில்ல வந்து ஃபோன்லேயே நாங்கள் ஆப் மூலமாக கிரில் செலக்ட் பண்ணி வச்சாச்சு. சிக்கன் வந்து அப்படியே ரோல் ஆகிட்டே இருக்குது. இது அப்படியே வந்துட்டே இருக்கட்டும். அடுத்தது வந்து நான் ஈரல் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஈரல் ஃப்ரை போட போகிறோம். ஈரல் ஃப்ரை வந்து பண்ணிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கலாம். ஈரல் வந்து தனியாக சமைக்கிறது இதுதான் ஃபஸ்ட்டு. இந்த பசங்களை பார்க்க பார்க்க என்ன பண்ணுறதுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஈரல் செஞ்சாவது கொஞ்சம் ஈரல் சாப்பிட்டாங்கன்னா பசங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. மட்டனில் இருக்கிற ஒன்று ரெண்டு பீஸே வந்து எடுத்து எடுத்து தள்ளி தள்ளி வச்சுருவாங்க. இன்றைக்கி எப்படியாவது வற்புறுத்தினாலும் ஸ்நாக்ஸ் மாதிரினாலும் ஒரு சின்ன கப்பில் போட்டு கொடுத்தோ எப்படியோ ஒன்று ஒரு ரெண்டு மூணு பீஸ் சாப்பிட்டா கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதில் ரெண்டு பூ பட்டெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு மூணே மூணு பூ, ஒரு சின்ன பீஸ் பட்டை போதும். ஏன்னா வந்து ஈரல் எவ்வளோங்க? அரை கிலோவா இது? ஆ, ஹாஃப் கேஜி போல். என்னென்னா வந்து அம்மா அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து அனுப்பலாம். அவங்களும் ரொம்ப வீக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. சரி, அரை கிலோ எடுத்துகிட்டு வந்தோம்னா பசங்க கொஞ்சம் சாப்பிட்டாங்கன்னா அம்மா அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து அனுப்பலாம். இது ஒரு மாதிரி தான் இருக்கும். அதால தான் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டுக்கணும்னா கொஞ்சம் ஸ்மெல் வராமல் இருக்குன்றதுனால வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட போகிறேன். ஒரு மூணே மூணு பூ, சின்ன பட்டை, சோம்பு, வெங்காயம், அப்படியே வந்து ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதுலேயே கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இந்த கரண்டியும் வந்து தீபாவளி பர்ச்சேஸில் வாங்கினேன். அது தனியாக வந்து நான் வீடியோ என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு வீடியோ போடலான்னு பார்த்தோம். அதுக்குள்ளே கௌசியப்பாவுக்கும் ஃபீவர் அது இதுன்னு ஒரே அமக்கலமாயிருச்சு. தீபாவளியும் வந்துருச்சு. சரி ஓகேப்பா விடு, அப்பப்போ நம்ம சமைக்கும்போது ஏதாவது அந்த பொருள் யூஸ் பண்ணும்போது சொல்லிக்கலாம்னு விட்டாச்சு. நேத்திக்கு ஒன்று ரிலீஸ் பண்ணேன், இன்னைக்கு ஒரு ஒரு சாமான் எடுத்தாச்சு. அப்பப்போ நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ அதை அப்படி அப்படி காட்டிக்கலாம். தக்காளியும் போட்டுடலாம். இந்த மாத்திரைலாம் சாப்பிட்டு வந்து பசங்களுக்கு வயிறு புண்ணாவே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வயிறுலாம் எரிச்சலாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதால் கௌசியப்பா வந்து இளநீ வாங்கிட்டு வந்தார். இளநீ ஆளுக்கு ஒன்று குடிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்து உடச்சிருக்கிறாரு. இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகா பொடி போட்டுக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் லைட்டாகவே போடுறேன். உப்பாக இருக்குமா என்னன்னு கூட தெரியல. தனியாக எடுத்து எப்போ செஞ்சதில்லை. கொஞ்சமாக போட்டுக்கலாம், அப்புறம் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் நல்லா வதக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா வேக விடலாம். இளநீ வந்து குட்டி குட்டியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. எவ்வளோங்க அது?
ஒன்று முப்பது ரூபா. ஆனால் தண்ணி நிறைய இருக்குது.
பரவாயில்லையே. ம் ஆஹா சின்னதாக தான் இருக்குது, ஆனால் தண்ணி பரவாயில்லையாம்.
ரெண்டு மட்டும் ஒரு சொம்பு வந்து
அறுபது ரூபான்னு வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ் லாஸ்ட் டைம். இது முப்பது ரூபா தானே, ஆனால் குட்டியாக தான் இருக்குது. அதுவும் குட்டியாக தான் இருந்துச்சு. தெருவில் பரவாயில்ல, இங்கே நம்ம வீட்டுக்கிட்டவே வந்தது நேத்திக்கு. சரி இது வாங்கிக்கலான்னு வாங்கியாச்சு.
இது பருப்பு இருக்குது.
ஏ கூட்டு கொஞ்சம் தாங்க இருக்குது இதில்.
இதில் கொஞ்சம் தான் பருப்பு இருக்குது. இதில்
அடாடா,
இது எல்லாமே ஃபுல் இளநீ.
டேஸ்டா இருக்கும். ஆனா அது
இன்னொன்று உடச்சிருங்க.
ம் எடுத்துக்கோ.
ஈரல் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். ஈரல்னாலே வந்து கொஞ்சம் ஹெவியாக சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் மசாலாவும் லைட்டாகவே போட்டுக்கலாம். சீரகத்தூள்,
சும்மா ஏதோ ஒன்று சாப்பிட்டு
கொஞ்சமாக மிளகுத்தூள், மட்டன் மசாலா. காலி பாட்டில் கழுவி அதுக்கப்புறம் கொட்டிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு இருந்தோம்னா மசாலா நல்லா இறங்கிடும். அதுக்கப்புறம் நிறுத்திடலாம். இந்த பக்கம் வந்து டீ, ஜனனிக்கு வந்து காஃபி போட்டுட்ருக்குறேன். பால் சூடேறிடுச்சு. டீ தூளும் காலி ஆயிடுச்சு. எந்த சாமானுமே ஃப்ரெண்ட்ஸ் காலி ஆயிடுச்சுன்னா அதை கழுவி அப்படியே பாட்டிலில் நம்ம அப்படியே போடுறதை விட கழுவிட்டோன்னு வச்சுங்களேன், எப்போவுமே எல்லா பாட்டிலுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மட்டன் மசாலாவும் காலி ஆயிடுச்சு. இதை அழகாக கழுவி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் கொட்டிப்பேன். டீ தூள் காலி ஆயிடுச்சு. டப்பா கழுவி கா ஆற வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா எடுத்து கொட்டிடுவேன். எல்லா மளிகை சாமானுமே அந்த மாதிரி அந் ஒரு பாட்டில் காலியாச்சா அப்படியே அந்த டைமில் ஈஸியாக இருக்கும் நமக்கு. இந்த இந்த மாதிரி வேலைலாம் மொத்தமாக அள்ளி போட்டு கழுவுறதுக்கு, அதாவது காலியாக காலியாக க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம ஸ்டோர் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பாட்டில் எல்லாமே வந்து எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சர்க்கரையும் காலி ஆயிடுச்சு, கழுவி வச்சுருவேன். அப்போ வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும் வேலை. சிக்கன் வந்து வெந்துட்டுருக்குது, நல்லா வந்து வெந்து வருது. ஆயில் வந்து அப்பப்போ லைட். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈரல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் ஆட்டுக்கால் வேக வச்சேன், அதை ஒன்றும் பார்க்கவே இல்லை. சரி, ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் வந்து சூப்பு நல்லா கொதிக்க வச்சிட்ருக்கிறேன். இப்போ ரசம் தாளிப்பு போட்டுடலாம். பூண்டு, மிளகு, சீரகம், கொஞ்சம் தனியா அதெல்லாம் வந்து போட்டு மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். தக்காளி அதையும் அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் கடுகு, வெந்தயமும் அதிலே போட்டு அரைச்சிக்கிட்டேன். சும்மா ஒரு நாலு வெந்தயம் மட்டும் தாளிப்புக்கு போட்டேன். மிளகா ரெண்டு குண்டு மிளகா போட்டு இதிலேயே அரைச்சி வச்சுருக்கேன்.
கருவேப்பிலை, மஞ்சத்தூள், பெருங்காயம், தக்காளி அப்படியே புழிஞ்சும் விடலாம். ஒன்றும் பாதியமாக இப்படி அரைச்சும் போடுவேன், கட் பண்ணியும் போடுவேன். நம்ம டைம் பொறுத்துன்னு வச்சுக்கங்களேன். அரைச்சிட்டேன் இன்னைக்கு. புளி வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறேன், அதால் நல்லா அரைச்சே போட்டுட்டேன். ரொம்ப ஃபைனாக அரையில, கொஞ்சம். ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சொல்லு ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இது கொஞ்ச நேரம் ஆறட்டும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். சூப்பராக எம்மியாக வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஃபோட்டோ எடுத்து மீன் வந்து கிரில்ல வைக்க போகிறோம். ஃபுல் மீன் அப்படியே வச்சாச்சு, மசாலா தடவி. இதையும் வந்து நைட்டே நான் மசாலாலாம் தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ கிரில்ல வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வச்சுட்டு ஆப் மூலமாக வந்து நாங்கள் ப்ரோக்ராம் செட் பண்ணிட்டோம். இப்போ ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டுக்கால் சூப்பு வந்து வச்சாச்சு. அதில் இருக்கிற அந்த சூப்பு மட்டும் எடுத்துட்டு கால் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். கொஞ்சமாக கடுகு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் போட்டுட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு கொஞ்சம் மிளகா பொடி. சும்மா அப்படியே சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. கொஞ்சம் காரம் போட்டு இந்த மசாலா முட்டை செய்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி தான். கொஞ்சம் காரம் போட்டு அடிக்குது எப்பா, போதும் போதும் போதும், மொத்த அடுப்புலாம் வீணாக போச்சு. இந்த கருவேப்பிலை ஐய ரொம்ப ரகலை பண்ணுது. இந்த கால் மட்டும் எடுத்து இதில் போட்டுக்குவேன்.
ஆட்டுக்கால் பாய அந்த மாதிரி ஆட்டுக்கால் குழம்பு மாதிரி வச்சோம்னா பசங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அதால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிடுவேன். வெங்காயம் தக்காளி போட்டு அப்படியே தொக்கு இது மாதிரி ஃப்ரை மாதிரியும் பண்ணுவேன். வெறும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டும் லைட்டாக அப்படியே நம்ம மசாலா முட்டை செய்கிற மாதிரி லைட்டாக ஒரு வதக்கல், அவ்வளோதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகா பொடி அதெல்லாம் போட்டு லைட்டாக அப்படியே சூடு பண்ணோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன், கொஞ்சமாக மிளகா பொடி, சும்மா லைட்டாக போட்டால் போதும், ரொம்ப காரமாக வேணாம். இதை கொஞ்சமாக அப்படியே கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு வதக்கிடலாம். பக்கத்துலேயே இருந்தோம்னா நல்லா பெருசாக வச்சும் வந்து அப்படியே கொஞ்சம் ஃப்ரை ஆகிற மாதிரி வதக்கிடலாம். இதில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருப்பேன், சும்மா லைட்டாக மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து தண்ணியில் இருந்ததுனால அதிகமாக உப்பு தெரியாது. கொஞ்சமாக உப்பு தூவிட்டு இது ஒரு மாதிரி காரசாரமாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ஆட்டுக்கால் மட்டும் தான் இன்றைக்கி கிடைச்சிது. இந்த சூப் வந்து அப்படியே ப்ளைனாக வந்து வெறும் மிளகுத்தூள் மிளகுத்தூள் மட்டும் போட்டுட்டு அப்படியே குடிக்க வேண்டியதுதான். இன்றைக்கி வந்து எந்த ஒரு வெங்காயம் மற்ற பொருள் எதுவுமே இல்லை, ப்ளைன் சூப்பு தான் இன்றைக்கி. நல்லா சூடு ஏறிடுச்சுன்னா அவ்வளோதான். லைட்டாக கொத்தமல்லி தூவி நிறுத்த வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். மேலே வந்து அப்படியே அந்த மிளகா பொடியெலாம் நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு வந்து மருதாணி வச்சிட்ருக்குறோம். மதியம் வந்து சமைச்சு நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். அங்கேருந்து வந்து சரி மருதாணி வைக்கலான்னு தீபாவளிக்கு முன்னாடி வைக்க வேண்டியது ஃப்ரெண்ட்ஸ். இது தீபாவளி தான் பயங்கர ரகலை ஆயிடுச்சு நம்ம வீட்டில் தான். அதால் என்ன பண்ணோம், சரி இப்பயாவது வைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து அரைச்சி வச்சிருக்கிறேன். செம்மையாக செவக்கும். வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்ம மருதாணி, நம்ம வீட்டு மருதாணி வந்து எப்படி செவக்கும்னு. நம்ம வீட்டிலேயே எடுத்து அரைச்ச மருதாணி பயங்கரமாக செவக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம கலர். இதில் வந்து எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன் நான்.
ஒரு சிலர் வந்து பாக்கு, லெமன் என்னென்னவோ பண்ணுவாங்க. நான் எதையுமே பண்ண மாட்டேன். வெறும் மருதாணி இலை மட்டும் வச்சு ஒரே துளி கொஞ்சமாக தண்ணி ஊற்றினேன். மிக்சிலேயே ஒரு தட்டு தட்டிட்டு அவ்வளோதான், வேறு எதுவுமே வைக்க மாட்டேன். ஏன்னா இதுவே வெறும் இலை அரைச்சி வைக்கிறதுக்கே வந்து ரொம்ப டார்க் ஆகி கருப்பாகவே மாறும் ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து நான் எதையுமே சேர்க்க மாட்டேன். வெறும் இலை மட்டும் போட்டாலே போதும் அப்படின்ட்டு எதையும் பண்ணுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வந்து வச்சாச்சு. நாளைக்கு வந்து இன்னும் நிறைய இலை இருக்குது. நாளைக்கு வந்து இந்த கைக்கு வைக்க போகிறேன். ரெண்டு கைக்கு வச்சோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நைட்டில். அதால் ஒரு கைக்கு இன்னைக்கு, இந்த கைக்கு நாளைக்கு. சும்மா வைக்கவே பாருங்க எப்படி செவந்துருச்சுன்னு. அப்படியே லைட்டாக இதை பார்த்தாலே தெரியும். வச்ச உடனே வந்து கலர் அப்படியே செம்மையாக இறங்க ஆரம்பிக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அம்மா வீட்டுக்கெல்லாம் ஈவினிங் போனோமா, அங்கே அம்மா வீட்டுக்கு போனது ஏதாவது அங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதெல்லாம் கண்டென்ட் எடுக்கலாம்னு நினச்சோம். ஆனால் போன முசூல பேசுகிற முசூல வந்து வீடியோவே எடுக்கல. அங்கேயும் போயிட்டு வந்து சூப்பராக ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் அதெல்லாம் சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு ஒரே ரகலை பண்ணிட்டு தான் வந்தோம். என்ன இருக்குது, இங்கே தானே இருக்குது. நாளைக்கு போனாலும் கண்டென்ட் எடுக்கலாம் தான். சரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.